கரும வணக்கத்தோடு வாக்கியத்தில் உண்டாகும் பிழைகளும் நீக்கமும் இன்றைக்கி அதை தான் பார்க்க போகிறோம். முதல்ல சொல்கிறது பிழை, அதுக்கப்புறம் சொல்கிறது அதோட திருத்தம். வண்டிகள் ஓடாது, வண்டிகள் ஓடா. அவை இங்கே உளது, அவை இங்கே உள. அது எல்லாம், அவை எல்லாம். மக்கள் கிடையாது, மக்கள் இல்லை. வருவதும் போவதும் கிடையாது, வருவதும் போவதும் கிடையா. ஒன்றோ அல்லது இரண்டோ தருக, ஒன்றோ இரண்டோ தருக. சென்னை என்ற நகரம், சென்னை என்னும் நகரம். எனது மகன், என் மகன். ஏற்கத்தக்கது அல்ல, ஏற்கத்தக்கது அன்று. அவளது தந்தை, அவள் தந்தை. ஓகேவா? முதல்ல சொன்னது பிழைகள், இரண்டாவது சொன்னது அதோட நீக்கம். சரியான விடை. பயன்கொடு பயன்படுத்திக்கோங்க, கட்டாயமாக வினா இடம்பெறும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.